இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கன் பாயிண்டில் பெண் கான்ஸ்டபிள் சப் இன்ஸ்பெக்டர் செய்த கொடூர செயல், விருந்தினர் அறையில் விபரீதம், விசாரணையில் வந்த பகிர் பின்னணி, போலீஸ் காக்கியின் இன்னொரு முகம். தெலுங்கானாவின் ஜெய்சங்கர் பூபால்பள்ளி மாவட்டத்தில் உள்ளது கலீஸ்வரம் காவல் நிலையம். இங்கு பணிபுரியும் தலைமை பெண் காவலர் ஒருவர் தனது கணவருடன் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிச்சத்திற்கு வந்தது. அதில் பவானிசன் என்ற உதவி ஆய்வாளர் தலைமை பெண் காவலரிடம் தொடர்ந்து பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு வந்தார். கடந்த ஜூன் பதினாறாம் தேதி விருந்தினர் அறையில் பெண் காவலரை வலுக்கட்டாயமாக அடைத்து வைத்த உதவி ஆய்வாளர் பவானிசன் தனது பாலியல் இச்சைக்கு ஒத்துழைக்க கூறினார். ஆனால் தலைமை பெண் காவலர் அதற்கு மறுப்பு தெரிவிக்கவே தனது போலீஸ் கைத்துப்பாக்கியை வைத்து பெண் காவலரை மிரட்டி உதவி ஆய்வாளர் பாலியல் வன்புணர்வு செய்ததாகவும் நடந்த சம்பவத்தை வெளியே கூறினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரித்து அனுப்பியதாகவும் பெண் காவலர் தனது புகாரில் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக பெண் காவலர் தனக்கு நடந்த பாலியல் அத்துமீறலை அவரது கணவரிடம் சொல்லி அழுதுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவரது கணவர் பெண் காவலருக்கு ஆறுதல் தெரிவித்து எஸ்பியிடம் புகார் அளிக்க அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. புகாரை பெற்றுக்கொண்ட பூபால்பள்ளி மாவட்ட எஸ்பி டிஎஸ்பி தலைமையில் விசாரணை நடத்த உத்தரவிட்டார். இதனையடுத்து காளேஸ்வரம் காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் மீது நடத்தப்பட்ட பாலியல் விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலையில் ஆசிபாபாத் மாவட்டத்தில் பாலியல் புகாரில் சிக்கி வழக்கு பதிவு வரை சென்றதும் இதே காவல் உதவி ஆய்வாளர் தான் என்பது தெரியவந்தது. மேலும் இதே காவலர் காவல்துறையில் பணி செய்த காலங்களில் மூன்று பெண் காவலர்களிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு இருந்ததும் தெரிய வந்தது. ஆனால் அதிகாரத்தை பயன்படுத்தி தொடர்ந்து சக பெண் காவலர்களிடமே பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட காவல் ஆய்வாளர் சிக்காமல் இருந்தது விசாரணையில் அம்பலமானது. இந்த நிலையில் காவல் உதவியாளர் பவானிசன் மீது தற்போது தலைமை பெண் காவலர் கொடுத்த பாலியல் புகாரும் உறுதியாக போலீசார் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்தனர். இதனையடுத்து நான்கு பிரிவுகளின் கீழ் அதிரடியாக காவல் உதவி ஆய்வாளர் பவானிசன் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டார். அவரிடம் இருந்து பெண் காவலரை மிரட்டி பாலியல் வன்புணர்வு செய்ய பயன்படுத்திய காவல் துப்பாக்கி போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனிடையே பாலியல் புகாரில் கைது செய்யப்பட்ட பவானிசனை ஐஜி ரங்கநாதன் நிரந்தர பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டார்.
தொடர்ச்சியான பாலியல் புகார்களால் காவல்துறையின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டதால் உதவி ஆய்வாளர் அரசியல் சாசனத்தின் முன்னூற்று பதினொன்றாவது பிரிவின்படி நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டதாக ஐஜி ரங்கநாதன் விளக்கம் அளித்தார். தெலுங்கானாவின் ஜெய்சங்கர் பூபால்பள்ளி மாவட்டத்தில் உள்ள உதவி ஆய்வாளர் ஒருவர் பெண் தலைமை காவலரை துப்பாக்கியை காட்டி மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.